Nigazh நேயர்களுக்கு வணக்கம். நடிகை பிந்து கோஸ் இவரை நீங்கள் யாருமே மறந்திருக்க முடியவே முடியாது. ஏன்னா அவர் 1980களில் ஒரு சிறந்த நடிகையாக இருந்தார். பல வெற்றி படங்களில் இவர் நடிச்சிருக்காரு. பிந்து கோஸ் பார்த்திங்கன்னா 1960ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்தவர். அவர் சென்னையில் தான் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வந்து 80ல் வந்து சினிமா நடிக்க தொடங்கினார். இவரோட முதல் படம் பார்த்திங்கன்னா நிழல்கள். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட படம். பிந்து கோஸோட நடிப்பு வந்து ரொம்பவும் பாராட்டப்பட்டது. அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இவங்க தூரம், வெளிச்சம், சங்கர் குரு, பாசப்பறவை, ஒரு ஓடை நதியாகிறது, அந்த மாதிரியான படங்களில் நடித்தாங்க. அது மட்டும் இல்லாத இவங்க கமலஹாசன், ரஜினிகாந்த், மோகன்லால், மம்முட்டி போன்ற முன்னணி நடிகர்கள் கூடயும் நடிச்சிருக்காங்க. அதுபோல் பிந்து கோஸ் வந்து சிறந்த நடிகைக்கான ஃபிலிம்பேர் விருதை 2 முறை வாங்கியிருக்காங்க. அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசால் கலைமாமணி விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது அவங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிந்து கோஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 70 வயசாகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வருமானம் இல்லாமல் கையில் ஒரு 100 ரூபா 50 ரூபா காசு கூட இல்லாமல் கஷ்டப்படுறதா அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட மூத்த பையன்தான் அவரை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் வந்து இப்போ வந்து பார்க்கறது கிடையாது. இவர் சம்பாரித்த காலத்தில் வீடு வாசல் சொத்து சுகத்தோட ரொம்ப வசதியாக இருந்தாங்க. அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மூத்த எல்லாத்துக்கும் விற்று ஷேர் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவரோட சின்ன பையன்தான் இவரை இப்போ பார்த்துட்ருக்காரு. அவருக்கும் சரியான வேலை வாய்ப்புகள் இல்லை. அதனால் இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது மாத்திரம் இல்லாத இப்போ இவங்க உடல் நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபாய் காசு இருந்தால் தான் அவங்க உடம்பை குணப்படுத்த முடியும், மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து யாராவது உதவுவாங்களா அப்படின்னு சொல்லி காத்துட்ருக்காங்க. கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா விஷால் இவங்களுக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்தபோது பணம் கொடுத்து உதவி இருக்கார். இப்போ வந்து இவருங்க வந்து முதலமைச்சரோட நிதிக்காக காத்துட்ருக்காங்க. இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். அரசாங்கம் இதை கண்டுகொள்ளுமா என்று பார்ப்போம். ஒரு கலைமாமணி நடிகை இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. நன்றி.
அஜித் ரசிகர்களுக்காக எல்லா நாளும் இது ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி ட்ராமா மாதிரியான படம். ஒரு முறை பார்க்கலாம், அஜித்துக்காக ஒரு முறை பார்க்கலாம்.